الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا, <clears throat> يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم اللهم آمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பிக்கிறேன். அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையில் எவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவியிருக்கிறானோ அவற்றை எடுத்து நடக்குமாறும், எவற்றிலிருந்தெல்லாம் விலகி விடுபட்டு தவிர்த்து நடக்குமாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றானோ அவற்றிலிருந்து முற்றுமுழுதாக விலகி விடுபட்டு நடக்குமாறும் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் வசியத் செய்தவனாக நினைவூட்டியவனாக ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்பா பிரசங்கத்திற்கு தலைப்பாக பிறருக்கு துன்பம் தருவதை தவிர்த்து பிறரிடமிருந்து இடம்பெறக்கூடிய துன்பங்களை பொறுத்துக் கொள்வது தொடர்பான ஒரு தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்கம் தீனுல் இஸ்லாம் உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட மார்க்கம். உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிக்குமாறு இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிமையும் வலியுறுத்துகின்றது. அத்தகைய உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிப்பதற்கு மகத்தான உயர்ந்த நற்கூலி வழங்கப்படுவதாக அல் குர்ஆனும் சுன்னாவும் வாக்களிப்பதனை நாங்கள் பார்க்க முடியும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா ஷைஉன் அஸ்கல ஃபீ மீசானில் முஃமினி யௌமல் கியாமத்தி மின் ஹுலுகின் ஹஸன் வஇன்னல்லாஹ லயுப்கிதுல் ஃபாஹிஷல் பதி.
நாளை மறுமையிலே ஒரு மூமினுடைய மீசானிலே உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை விட பாரம் கூடிய வேறு எந்த நற்காரியமும் இருக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹு தஆலா மானக்கேடான செயல்களை செய்யக்கூடியவர்களையும் அசிங்கமாக பேசக்கூடியவர்களையும் வெறுக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை இஸ்லாம் மிக உயர்ந்த இடத்தில் வைத்து நோக்குவதாக இந்த நபிமொழி சுட்டிக்காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிக்கக்கூடியவர்கள் மகத்தான பிரதானமான அடிப்படையான இறை வணக்கங்களை நிறைவேற்றிய நட்கூலியை பெற்றுக்கொள்வார்கள் என்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் முஃமின லயுத்ரிகு பிஹுஸ்னி ஹுலுகிஹி தரஜத ஸாயிமில் காயிம். ஒரு மூமின் அவன் நற்பண்புகளை, உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிப்பதன் ஊடாக இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடியவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதே கூலியை, பகலெல்லாம் நோன்பு நோக்கக்கூடியவன் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதே கூலியை பெற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்கள் இந்த மார்க்கத்திலே மிக உயர்ந்த இடத்தை வகிக்கக்கூடியவை என்பதனை இந்த நபிமொழிகள் எங்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றன. அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற மிக உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களில் ஒன்றுதான், நாங்கள் எங்களுடைய நாவினாலோ கைகளினாலோ அடுத்த மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் தவிர்த்துக் கொள்வது. இது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற மிக உயர்ந்த பண்பாட்டு விழுமியமாகும். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிம அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. உண்மையான முஸ்லிம் யார் என்றால் பிற மனிதர்களுக்கு தன்னுடைய கையினாலோ நாவினாலோ துன்பம் கொடுக்காதவன் அவன்தான் உண்மையான நல்ல முஸ்லிம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். எனவே எங்களுடைய நாவினாலோ அல்லது கைகளினாலோ அடுத்த மனிதர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அவ்வாறு அடுத்தவர்களுக்கு எங்களுடைய நாவினாலோ கைகளினாலோ துன்பம் கொடுப்பதை மிக வன்மையாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கண்டிக்கின்றான்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வல்லதீன யுذூனல் முஃமினீன வல் முஃமினாத்தி மக்தஸபு பிகைரி மக்தஸபு ஃபகத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மன் முபீனா. யார் மூமின்கள் செய்யாத குற்றத்தை குற்றத்தை செய்ததாக கூறி அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்குகின்றார்களோ அவர்கள் பயங்கரமான அபாண்டத்தையும் தெளிவான பாவச் சுமையையும் சுமந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, எனவே அடுத்த மனிதர்களை எங்களுடைய நாவினாலோ அல்லது கைகளினாலோ அல்லது எங்களுடைய எண்ணங்களினாலோ சிந்தனைகளினாலோ சீண்டாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், துன்பப்படுத்தாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறி உயர்ந்த தொனியிலே பின்வருமாறு கூறினார்கள். உள்ளத்தோடு எந்த தொடர்பும் இல்லாமல் வெறுமனே நாவினால் மாத்திரம் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் முஸ்லிம்களை துன்பத்துக்கு ஆளாக்க வேண்டாம். அவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டாம், அவர்களை குறை கூற வேண்டாம், அவருடைய குறைகளை துருவி துருவி ஆராய வேண்டாம். யார் அடுத்த மனிதனுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கின்றானோ அவனுடைய குறைகளை அல்லாஹ் துருவி துருவி ஆராய்வான். யாருடைய குறைகளை அல்லாஹ் துருவி துருவி ஆராய்கின்றானோ அவனை அவனுடைய வீட்டுக்குள் வைத்து அல்லாஹ் மானபங்கப்படுத்தி விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே வைத்து எச்சரிக்கை செய்தார். எனவே அன்பிற்குரியவர்களே, அடுத்த மனிதர்களை எங்களுடைய நாவினாலோ கைகளினாலோ வார்த்தைகளினாலோ எங்களுடைய செயல்பாடுகளினாலோ சீண்டாமல், துன்பப்படுத்தாமல், மானபங்கப்படுத்தாமல், அசிங்கப்படுத்தாமல் எங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள, பாதுகாத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அது இஸ்லாம் கட்டித்தரக்கூடிய உயர்ந்த பண்பாட்டு விழுமியமாகும். ஒரு மூமின் கண்ணியத்துக்குரியவன். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை காபாவை பார்த்துக் கொண்டு சொன்னார்கள், நீ எவ்வளவு மகத்துவம் பொருந்தியது, உன்னுடைய கண்ணியம் எவ்வளவு மகத்தானது, ஆனாலும் ஒரு மூமின் அல்லாஹ்வுடைய பார்வையிலே உன்னை விட மகத்துவம் பொருந்தியவன் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, அத்தகைய மகத்துவம் பொருந்திய மூமின்களுடைய கண்ணியத்தை காப்பது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாகும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அடுத்த மனிதர்களை எங்களுடைய கைகளினாலோ அல்லது நாவினாலோ துன்பத்திற்கு உட்படுத்துவது ஒரு பயங்கர குற்றச் செயலாக இஸ்லாம் சுட்டிக்காட்டுகின்றது. அந்த செயல், அடுத்தவர்களை துன்பப்படுத்துவது, எங்களை நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய பயங்கரமான குற்றச் செயல் என்று இஸ்லாம் எச்சரிக்கை செய்கின்றது. ஒரு தடவை ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரண்டு பெண்களை பற்றி கேள்வி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண் இருக்கிறாள், அவள் ஃபர்லான வணக்க வழிபாடுகளுக்கு மேலதிகமாக சுன்னத்தான வணக்க வழிபாடுகளையும் நிறைவேற்றுகிறாள். இரவெல்லாம் கியாமுல்லைல் தொழுகிறாள், பகலெல்லாம் சுன்னத்தான நஃபிலான நோன்புகளை நோட்கிறாள், சதகாக்கள் தான தர்மங்களையும் செய்கிறாள். ஆனாலும் என்ன செய்கிறாள்? அடுத்த வீட்டுக்காரர்களை தன்னுடைய நாவினால் துன்பத்திற்கு ஆளாக்குகிறாள். இவளை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா கைர ஃபீஹா ஹிய ஃபின்னார். அவளிடத்தில் எந்த நன்மைகளும் கிடையாது, அவள் நரகத்திற்கு செல்லக்கூடியவள் என்று சொன்னார். அடுத்த பெண்ணை பற்றி கேட்டார்கள். அப்படியானால் இன்னொரு பெண்மணி இருக்கிறாள், அவள் ஃபர்லான அடிப்படையான வணக்கங்களை தவிர அதற்கு மேலதிகமாக பெரிதாக எதனையும் செய்வதில்லை. ஆனால் அடுத்த வீட்டுக்காரர்களை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் அவர்களோடு கண்ணியமாக நடந்து கொள்கிறாள். ஹிய ஃபில் ஜன்னா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவள் சுவர்க்கம் செல்லக்கூடியவள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பிற்குரியவர்களே, இந்த நபிமொழி தெளிவாக சுட்டி காட்டுவது எங்களுடைய நாவினாலோ கைகளினாலோ அடுத்த மனிதர்களை துன்பத்திற்கு ஆளாக்குவது எங்களை நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியம். எங்களுடைய நரகத்தையும் சுவர்க்கத்தையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு அடிப்படையான பண்பாக அந்த பண்பு காணப்படுகிறது என்பதனை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்று தகவல் தொழில்நுட்ப யுகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நவீன இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்திலே தொலை தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி எங்களுடைய நாவினாலும் கைகளினாலும் அடுத்த மனிதர்களை மிக பயங்கரமாக நாங்கள் சீண்டிக் கொண்டிருக்கிறோம், துன்பத்திற்கு ஆளாக்கிக் கொண்டிருக்கிறோம், குற்றம் குறைகளை சந்திக்கு இழுத்து விழாவாரியாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
பகிரங்கமாகவே மானங்களோடு விளையாடி கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு பயங்கரமான குற்றச் செயல் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இத்தகைய ஒரு பயங்கரமான மோசமான பண்பாட்டு வீழ்ச்சியை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே பின்வருமாறு எச்சரிக்கை செய்கிறார். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும் வலா தனாபசு பில் அல்காப். நீங்கள் உங்களை ஒருவருக்கொருவர் அல்லது ஒருவரை ஒருவர் குத்தி பேச வேண்டாம், மோசமான பட்டப்பெயர்களை சொல்லி அழைக்கவும் வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார். அன்பிற்குரியவர்களே, எனவே இன்று சமூக வலைதளங்களின் ஊடாக இந்த குத்தி காட்டல் என்பது மிக மோசமான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய மானங்களோடு விளையாடி கொண்டிருக்கிறோம். பகிரங்க தளத்திலே மறைக்கப்பட வேண்டிய குற்றம் குறைகளை அலசி ஆராய்ந்து சம்பந்தப்பட்டவர்களின் மானங்களை கப்பலேற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு பயங்கரமான குற்றச் செயல் இன்று சமூகத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய பண்பாட்டு வீழ்ச்சி என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு மோசமான பண்பாடுகளை அடுத்தவர்களை குற்றம் குறை சொல்லாமல், அவர்களை சீண்டாமல், அவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பது இஸ்லாம் வரவேற்கக்கூடிய மிக உயர்ந்த பண்பு. ஒரு மூமினத்திலே அந்த பண்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களை துன்பப்படுத்தக்கூடிய, நாவினாலோ கையினாலோ கஷ்டப்படுத்தக்கூடிய பண்பு இருக்கவே கூடாது என்று இஸ்லாம் கூறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமின் எப்படி இருப்பான் என்றால், லைஸல் முஃமினு பித்தஆனி வலல் லஆனி வலல் ஃபாஹிஷ் வலல் பதி. ஒரு மூமின் அடுத்த மனிதனை தாக்கக்கூடியவனாக இருக்க மாட்டான், அடுத்த மனிதனுக்கு சாபமிடக்கூடியவனாக இருக்க மாட்டான், அதே போல மானக்கேடான செயல்களை செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டான், அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடியவனாக இருக்க மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இத்தகைய மோசமான பண்புகளை தவிர்த்து உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அவ்வாறு உயர்ந்த பண்புகளை கடைபிடிப்பது, அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காமல் எங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது ஒரு அடிப்படையான வாஜிபான கடமை, உயர்ந்த இறைவணக்கம்.
மிகச்சிறந்த நன்மையை, கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயல் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், அபூதர்ரே, நீங்கள் அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது உங்களுடைய நப்சுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சதக்காவாக அமைந்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பிற்குரியவர்களே, எனவே நாங்கள் எங்களை அவ்வாறு அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் கட்டுப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பது போலவே அதனுடைய மறுபகுதி அடுத்தவர்களிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களை, கஷ்டங்களை, அவஸ்தைகளை பொறுமையோடு சகித்துக் கொள்வதும் உயர்ந்த பண்பாட்டு விழுமியம். அதைவிட இது உயர்ந்தது என்று இஸ்லாம் கற்றுத் தருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே நட்பண்புகள் என்றால் என்ன என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், அடுத்த மனிதனிடமிருந்து உனக்கு வரக்கூடிய அல்லது நீ எதிர்நோக்கக்கூடிய துன்பங்களை பொறுமையோடு சகித்துக் கொள்வதுதான் மிக உயர்ந்த பண்பாடாகும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டினார். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலே தீமையை தீமையால் எதிர்கொள்வதற்கு இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. தீமையை நன்மையை கொண்டு எதிர்கொள்ளுமாறுதான் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. எனவே அவர்கள் எங்களுக்கு துன்பம் தருகிறார்கள் என்பதற்காக திருப்பி அவர்களுக்கு நாங்கள் தீங்கு செய்யக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அன்பிற்குரியவர்களே, மூமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற போது, ஃபமன் அஃபா வஅஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், யார் அடுத்தவர்களிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களை, தொல்லைகளை மன்னித்து சீர்திருத்தமும் செய்கிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே துன்பங்களை தவிர்த்துக் கொள்வது போல அடுத்தவர்களும் வரக்கூடிய துன்பங்களை பொறுத்துக் கொள்வதும் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய மிக உயர்ந்த பண்பாடாக இருக்கிறது. முத்தகீன்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற போது, வல் காதிமீன வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். முத்தகீன்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடியவர்கள், அதே போல மனிதர்களிடமிருந்து வரக்கூடிய குற்றம், குறைகளை, தவறுகளை மன்னிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இத்தகைய முஹ்சினீன்களை, நல்லவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான் என்று அல் குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, சமூகத்திலே கலந்து வாழுகின்ற போது அதிகமான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன அடுத்தவர்களிடமிருந்து எங்களுக்கு தீங்குகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வருவதற்கு. எனவே அந்த கஷ்டங்களை, தீங்கு தீங்குகளை, துன்பங்களை பொறுத்துக் கொள்வது, சகித்துக் கொள்வது இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய உயர்ந்த பண்பாட்டு விழுமியமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சமூகத்திலிருந்து ஒதுங்கி வாழுகின்ற ஒரு மனிதனை விட சமூகத்திலே கலந்து இருந்து கொண்டு அவரிடமிருந்து வரக்கூடிய துன்பங்களை பொறுமையோடு சகித்துக் கொள்கின்றானே, இந்த மனிதன் மிகச்சிறந்த மனிதனாவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே சமூக வாழ்க்கையிலே இப்படி நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த உயர்ந்த பண்பாடுகளை கடைபிடிக்கின்ற போது ஒரு அழகான சிறந்த பண்பாட்டு விழுமியங்கள் நிறைந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும். எனவே அந்த பண்புகளை கடைபிடிக்குமாறு இஸ்லாம் எங்களை வலியுறுத்துகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, சமூகத்திலே கலந்து பழகும் போது அடுத்தவர்களின் பிரச்சினைகள் என்று வருகின்ற போது மிக நெருக்கமானவர்களிடமிருந்துதான் அந்த பிரச்சினைகள் அதிகமாக வரும். உதாரணமாக எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளை குட்டிகள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய குடும்பத்தினர், எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர். இந்த லிஸ்டிலே அதிக இந்த லிஸ்டில் இருக்கக்கூடியவரிடமிருந்து அதிகமாக அடிக்கடி கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இங்கே பொறுமையை கடைபிடிப்பது, மன்னிப்பது என்பது மிக உயர்ந்த பண்பாட்டு விழுமியம் என்று இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இவ்வாறு அடுத்தவர்களிடமிருந்து நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய கஷ்டங்களை, சிரமங்களை பொறுத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தது மாத்திரமல்ல, அந்த விடயத்திலே அல்லாஹ்வுடைய தூதரிடம் மிக அழகிய முன்மாதிரி இருக்கிறது. ஒரு தடவை ஒரு நாட்டுப்புற மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சல்லல்லாஹு கழுத்திலே போடப்பட்டிருந்த ஒரு சால்வையை மிக பலமாக, கடினமாக பிடித்து முரட்டுத்தனமாக இழுக்கிறார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அவர் இழுத்த இழுப்பிலே அல்லாஹ்வுடைய தூதரின் கழுத்திலே காயம் ஏற்பட்டது. அந்த அளவு கடுமையாக இழுத்து, முஹம்மதே, அல்லாஹ் உமக்கு தந்திருக்கிற செல்வத்திலிருந்து என்னுடைய பங்கை கொடுப்பீராக என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டு அவருக்கு கொடுக்குமாறு கட்டளையிட்டார். அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு. எனவே கஷ்டங்களை சகித்துக் கொண்டார்கள், பொறுத்துக் கொண்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அந்த முன்மாதிரியை கடைபிடிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அவ்வாறு பொறுத்து கொண்டு சகித்துக் கொண்டு உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களை அல்லாஹு தாலா புகழ்ந்து பேசுகின்றான். வலிமன் ஸபர வகஃபர இன்ன ذَلِكَ லமின் அஸ்மில் உமூர்.
யார் இத்தகைய பிரச்சனைகளை, சிக்கல்களை, கஷ்டங்களை பொறுத்து கொண்டு அவர்களை மன்னித்து விடுகின்றார்களோ நிச்சயமாக அது உயர்ந்த வீரச் செயலாக கருதப்படுகின்றது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டிக்காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, இத்தகைய உயர்ந்த பண்பாட்டு விழுமியங்களை கடைபிடிக்கக்கூடிய மனிதர்களாக நாங்கள் எங்களை ஆக்கிக் கொள்வோம். அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பதோடு அடுத்தவர்களிடமிருந்து வரக்கூடிய தீங்குகளை பொறுமையோடு சகித்துக் கொள்வோம். அந்த தீங்கிழைக்கக்கூடியவர்களை மன்னித்து விடுவோம். இது இஸ்லாம் கட்டித்தரக்கூடிய உயர்ந்த பண்பாட்டு விழுமியமாகும். அந்த பண்பாட்டை கடைபிடித்து நமது வாழ்க்கையை அலங்கரித்துக் கொள்வோம். அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.